நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
உலகம் அழிய போகுதுப்பா, ரொம்ப காலம் கிடையாது, வெகு விரைவாகவே tsunami யோ இல்லை பெரிய ஆழிப்பேரலையோ வந்து நம்மளை அடிச்சுட்டு போக போகுது அப்படின்னு இப்போது சயின்டிஸ்ட் எல்லாமே சில விஷயங்களை ரொம்ப பெரிய அளவில் ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம கண்டுபிடிச்சது பத்து சதவீதம் தான், கடலுக்கடியில் நம்ம கண்டுபிடிக்காதது தொண்ணூறு சதவீதத்துக்கு மேலே அப்படியே கிடக்கு அப்படிங்கிறாங்க. ஆனால் நம்ம முன்னோர்கள் சில விஷயங்களை நமக்கு குறியீடுகளாக கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதில் ஒன்று தான் ஆழ்கடலுக்குள்ளே மறைஞ்சிருக்கக்கூடிய மீன்கள். இப்போது அது வெளியில் வந்து கடவுளின் தூதுவனா நமக்கு சொல்லக்கூடிய செய்தி என்ன? உலகத்திலேயே அரிதான உயிரினங்கள் சிலது இருக்குது, அது இப்போது வெளியில் வந்துக்கிட்டே இருக்குது. அந்த டீட்டெயில் ரிப்போர்ட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடல் பிசாசு அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்களாகட்டும், Alien Fish அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உயிரினங்களாகட்டும், இதெல்லாம் எதற்காக நம்மவர்கள் இப்படி பேர் வச்சுருக்காங்க அப்படிங்கிற அந்த ரிப்போர்ட்டை கேட்கும் போதே படிக்கும் போதே ரொம்ப ஷாக்காக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது Prasath signature.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எல்லாரும் டூம்ஸ்டே அப்படிங்கிற அந்த மீனை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. இருபத்தி ஐந்து பேர் ஒன்றாக சேர்ந்து இரண்டாயிரத்தி பத்தில் பிடிச்ச ஒரு மீனை பற்றிய பேச்சுக்கள் உலகம் முழுவதும் இருந்தது. அவ்வளவு பெரிய மீன், நீல வாக்கில், அதுவும் ஒல்லியான இதில் சில்வர் கலரில் இவ்வளவு சூப்பராக இருக்கே அப்படின்னு அதை பற்றி பேசிக்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருந்த நம்ம அந்த மீனை பற்றிய தேடுதல்லையும் ஈடுபட்டோம். அப்படி டூம்ஸ்டே பற்றிய விஷயங்களை தேடும்போது அது ஓர்ஃபிஷ் அப்படிங்கிறது மெக்சிகோ அங்கே கிடைக்கக்கூடிய ஆழ்கடலுடைய ஓரத்தில் அது கண்டெடுக்கப்பட்ட நிகழ்வுகள், அதனுடைய வீடியோ தொகுப்புகள் எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது இல்லை. அப்போது நீ என்ன சொல்ல போகிற அப்படின்னு கேட்டால், இங்கே நம்ம பேச போகிறது ஒரு கருப்பு பிசாசை பற்றி பேச போகிறோம். அந்த கருப்பு பிசாசு என்ன அப்படின்னா, அதனுடைய பேர் ஆங்க்லர் ஃபிஷ் அப்படிங்கிறாங்க. இந்த ஃபிஷ்ஷு எங்கே தெரியுமா இருக்கும்? கடலுக்கு ஆழத்தில் ரெண்டாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில் வாழும் அப்படிங்கிறாங்க. இது கடலினுடைய மேற்பகுதிக்கு, குறிப்பாக சூரியனுடைய அந்த ஒளி கடலுக்கு அடியில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொலைவு படும்ல, அந்த பகுதிக்கெல்லாம் வரவே வராது அப்படிங்கிறாங்க.
இதை ஆழ்கடல் ஆராய்ச்சியாளர்கள் இதை ரொம்ப ரேர் பீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்ல, கடல் ஆராய்ச்சியாளர்களே கூட எண்பதிலிருந்து நூறு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே இதை மனிதர்களால் பார்க்கறதுக்கான வாய்ப்பே கிடைக்கும். அதுவும் கடலுக்கு அடியில் போனால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும் அப்படிங்கிறாங்க. இப்போது இந்த மீனினுடைய சைஸ் பார்த்தீங்கல்ல, இதனுடைய மண்டைக்கு மேலே ஒரு கொண்டை இருக்குல்ல, அதே மாதிரியான வடிவத்தை சுமந்துக்கிட்டு இன்றைக்கி நம்ம ஊரில் கார்ப்பரேட் முதலாளிகள் சில பேர் இதே மாதிரியான ஸ்டைலில் இப்போது அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நிறையா கார்ப்பரேட் நிறுவனங்களில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளிகள் இந்த ஃபிஷ்ஷினுடைய வடிவத்தை தனது மண்டைக்கு மேலே கொண்டையாக வச்சு லைட் மாதிரி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது இந்த ஆங்க்லர் ஃபிஷ்ஷை பற்றிய தேடுதல் அப்படிங்கிறது இன்றைக்கி யூரோப்பியன் கண்ட்ரீஸ், ஆப்பிரிக்கா உள்ளிட்ட இடங்களில் அதிகமாக இருக்குது. ஆழ்கடலில் வெறும் ஆறு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே தான் தன்னுடைய வாழ்விடத்தையே இது அமைக்கும். அதுக்கு மேலே அது வரவே வராது, வெளிச்சத்துக்கே வராது அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த ஃபிஷ்ஷு இப்போது ஸ்பெயின் பகுதியில் வெளியில் வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. கடலுக்கு மேலே அது வந்து நின்று பார்க்கக்கூடிய அந்த காட்சி, அது கண்ணீர் வடிக்கக்கூடிய காட்சியாக பதிவாகுது. இது ரிலேட்டடாக சில பேர் வந்து அனிமிக்ஸ்லாம் பண்ணி வெளிவிட்டுக்கிட்டு இருக்காங்க. சில கம்பெனிகள் இந்த கருப்பு பிசாசு அப்படிங்கிற அந்த வார்த்தையை தன்னுடைய லோகோவாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஸ்பெயினுடைய ஓரங்களில் கடற்கரை பகுதிகளில் நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள், குறிப்பாக மீனவர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இப்படி ஒரு நிகழ்வு வந்து ஸ்பெயினில் நடந்திருக்கு அப்படிங்கும்போது எங்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது, நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியில் போகிறத தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு ஸ்பெயினில் இருக்கக்கூடிய அந்த fishermans வந்து இப்போ ஏகப்பட்ட பேட்டிகள் வந்து பார்த்திங்கன்னா ட்விட்டரில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போதும் சரி, இந்த மீனை பற்றி டிக்டாக் உள்ளிட்ட விஷயங்கள் இப்போது மற்ற நாடுகள்லையும் அது ரிலேட்டடான வீடியோக்கள் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. ஒரு Alien Fish, அதாவது வேற்று கிரகத்தில் இருந்து வந்த ஃபிஷ் இது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் எடுத்தீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மீனாட்சி நம்ம ஊருக்காரவங்க கிடையாது, அவங்க நிலாவில் இருந்து வந்தவங்க அப்படின்னு நீங்கள் மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட சில பேர்கிட்ட கேட்டிங்கன்னா விவரம் சொல்லுவாங்க. அதனால தான் அந்த அம்மா பச்சை கலரில் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். மீனாட்சி வந்து பச்சை பட்டுடுத்தி இருப்பாங்கல்ல, அந்த பச்சை கலரில் தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய கலரே பச்சை, புரியுதா? அப்போது வேற்று கிரகத்தில் இருந்து அவங்க வந்தவங்க அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக அது இருக்கும். அதே மாதிரி இந்த Alien Fish வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய வடிவமும் சரி, அதனுடைய ஷேப்பும் சரி ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த ஃபிஷ்ஷும் இப்போது கரை ஒதுங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. எப்படி வந்து அந்த கருப்பு பிசாசுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஃபிஷ்ஷு வந்து கரை ஒதுங்குச்சோ, நிலத்துக்கு பக்கத்தில் வந்து எட்டி பார்த்துட்டு போகுதோ, அதை பார்த்து மக்கள் பயப்படுறாங்களோ, சோஷியல் மீடியா ஆட்டம் கண்டுக்கிட்டு இருக்கோ, வச்சிருக்கக்கூடிய விவசாயிகளும் சரி, அங்கே இருக்கக்கூடிய ஸ்பெயினில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பதறி அடித்து fishermans எல்லாம் அதை பற்றிய வீடியோக்களை பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி இந்த ஏலியன் ஃபிஷ்ஷை பற்றிய விடயங்களும் இப்போ பேசுபொருளாக மாறியிருக்கு. ஸோ உலகம் அழியக்கூடிய நாள் அப்படிங்கிறது கடல்வாழ் உயிரினங்கள் மூலியமாக நம்ம அறிஞ்சிக்கலாம். ஒரு பெரிய tsunami ஒன்று வரப்போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெரிய ஒரு பூம் ஒன்று இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கு. இது அச்சுறுத்தலுக்காக சொல்லலை, உலகமே அச்சப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு. மீனவர்கள் சில மீனவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இது கடலில் climate சேஞ்சால் நடக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்ட்டு போயிடறாங்க. பட் ஆராய்ச்சியாளர்கள் அதை அவ்வளோ சாதாரணமாக எடுத்துக்கிறது கிடையாது. எப்படி வந்து பள்ளமான இடங்களில் இருக்கக்கூடிய விலங்குகள் வந்து தன்னுடைய காலினுடைய அதிர்வை பயன்படுத்தி tsunami வர்றதை கண்டுபிடிச்சி எலிஃபண்ட் உள்ளிட்ட அந்த உயிரினங்கள்லாம் இந்த நிலத்தில் அதிர்வு உணர்வதை உணர்ந்து மேடான பகுதியை நோக்கி tsunami வரக்கூடிய காலங்களில் வேகமாக ஓடியது. அதெல்லாம் நமக்கு இப்போ நினைவில் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படி நிலத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்களுக்கு இந்த சக்தி இருக்குது அப்படிங்கும்போது நீருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த உயிரினங்கள் ரேர் பீசஸ் எல்லாமே வெளியில் வரும்போது நமக்கு கொஞ்சம் பயமாக தாங்க இருக்குது. துமிங்கலங்களுடைய இறப்பு அப்படிங்கிறதும் இப்போ அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. தொடர்ச்சியாக துமிலங் துமிங்கலங்களுடைய இறப்புங்கிறது உலகின் பல்வேறு நாட்டு கடற்கரைகளில் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. பெலுகா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேல், இந்த துமிங்கலம் வந்து ஏற்கனவே வந்து ரஷ்யாவில் இந்த துமிங்கலத்தை ஸ்பையாக பயன்படுத்தினாங்க அப்படின்னு ஒரு புகார் இருக்குது. ஆனால் அந்த புகாரை மெய்ப்பிச்சு காட்டக்கூடிய அளவில் சக்தி வந்து உலகத்தில் வேறு யார்ட்டையும் கிடையாது. பட் அந்த ஸ்பை ஃபிஷ்ஷை வந்து இடையில வந்து மரணம் அடைஞ்சிச்சுன்னு ஒரு செய்தி ஒன்று வெளியில் வந்தது. இப்போது அதே மாதிரி பெலுகா வகையை சேர்ந்த இந்த திமிங்கலம் ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும், மனிதர்களோடு பேசுவதற்கு இனிமையானதாக அளவுக்கு மனிதனுடைய முகத்தோடு ஒத்து போகும். அப்படிப்பட்ட அந்த மீனும் இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது உலகின் ஒவ்வொரு அட்லாண்டிக் கடற்கரையாகட்டும், ஏஷியன் காண்டினென்ட்டில் இருக்கக்கூடிய கடற்கரைகளாகட்டும், இவங்க எல்லாமே இப்போது fishermans எல்லாமே ரொம்ப அச்சப்படுறாங்க. நிறையா fishermans வந்து கடல் பகுதிக்கு போகிறத இப்போ தவிர்த்துட்டாங்க. பெரிய பெரிய போட் எடுத்துகிட்டு கடை கடற்கரைக்கு போகிறது, கடலுக்குள்ளே போகிறத தவிர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகிட்டு இருக்கு. அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளுக்கு அவங்க சில விஷயங்களையும் டியூன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ஆமைகளுடைய இறப்பு அப்படிங்கிறது நம்ம ஊர் கடற்கரைகள்லையும் அதிகமாயிட்டு இருக்கு. ஆமைகள் அப்படிங்கிறது வந்து உலகத்தில் ரொம்ப மூத்த பழைய உயிரினம் அப்படின்னா எதுனா ஆமைகள் தான். அது நிலத்துலையும் வாழும், நீர்லையும் வாழும். அப்படிப்பட்ட ஆமைகள் வந்து கடலில் அதிகமான அளவில் நீரோட்டத்தை பயன்படுத்தி போகக்கூடிய ஒரு உயிரினம். அந்த ஆமைகள் இப்போ அதிகமான அளவில் செத்து மிதந்து நம்முடைய கடற்கரையை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. இதுவும் அழிவினுடைய பாதை தான் அப்படிங்கிறாங்க. ஸோ கூடிய விரைவில் ஒரு பெரிய அளவிலான tsunami யோ நிலநடுக்கமோ நில அதிர்வுகள் மூலியமாக இந்த ஒட்டுமொத்த உலகமும் ஒரு பெரிய ஷேக்குக்கு உள்ளாக போகுது. நிலச்சரிவுகள் உள்ளிட்ட விஷயங்களால் இந்த உலகம் பெரிய அளவிலான ஆபத்தில் மாட்டிக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது ClimateChange அப்படிங்கிறது இன்றைக்கி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமாக பேசு பொருளாக மாறியிருக்கு. நம்ம பிளாஸ்டிக் குப்பைகள் அதிகமான அளவில் யூஸ் பண்ணுறோம். அதே நேரத்தில் கடலுக்கு அடியில் நடக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக மீனவர்கள் அந்த கடல் சார்ந்த விஷயங்களை நமக்கு எச்சரிக்கையாக கொடுக்கும்போதும் சரி, நிலத்தில் இருந்து நம்ம பயன்படுத்திய ஏகப்பட்ட பொருட்களில் கடலில் குப்பையாக போடுறோம். அது tsunami மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும்போது ஒட்டு மொத்தமாக வாந்தி எடுக்கிற மாதிரி நம்ம மேலே அப்படியே கொப்பளிச்சுட்டு போயிடுது. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் நம்ம செய்யக்கூடிய விஷயத்துக்கு ரிவிட் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த ClimateChange சூப்பராக உணர்த்திக்கிட்டு இருக்குது. இயற்கையினுடைய சமநிலையை பேணுவதற்கு நம்ம இங்கே பெரிய அளவில் முயற்சி செய்யாததனுடைய விளைவு தான் கடல்வாழ் உயிரினங்களுடைய மரணம் நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதை பார்த்து மீனவர்கள் ரொம்ப பெரிய அளவில் அரசு அதிகாரிகளுக்கு விவரங்களை சொன்னால் கூட அதை அவங்களால எடுத்து செயல்படுத்தி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்துறதுக்கு வழி இல்லை. பட் சோஷியல் மீடியா மூலியமாக இதை சயின்டிஸ்ட் ரொம்ப பெரிய அளவில் கண்ணும் கருத்துமாக கூர்நோக்கி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் டூம்ஸ்டே, இந்த ஓர் ஃபிஷ் இருக்குல்ல, அது ஏற்படுத்திய தாக்கம் மாதிரியே இந்த ஆங்க்லர் ஃபிஷ், Alien Fish, ஆமைகளுடைய இறப்பு, வேல்ஸ் டெத், இதுவும் கன்சிடர் பண்ணப்பட்டு ஒரு பெரிய உலக மாற்றம் நடக்க போகுது. அதில் அறிவியல் அறிஞர்கள் முன்னக்கூட்டியே இந்த மக்களுக்கு சில விஷயங்களை உணர்த்திட்டாங்க அப்படின்னா நம்ம உயிரை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கான வழியை நம்மளும் தேட முடியும். என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.